புனித லயோலா இஞ்ஞாசியார் திருக்கோயில், கிராப்பட்டி கிளைப்பங்கு, கிராப்பட்டி, திருச்சி 12. 94ஆம் ஆண்டு திருவிழா அழைப்புதல். கொடியேற்றம் 26/7/2024 வெள்ளிக்கிழமை. தேர்பவனி 3/8/2024 சனிக்கிழமை. கொடியிறக்கம் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவர் குறித்த நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். புனித லயோலா இஞ்ஞாசியார் திருக்கோயில் ஆண்டு திருவிழா 26/7/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு அருள்பணி ஜோஜோ லாரன்ஸ் பங்கு தந்தை அம்மாப்பேட்டை, அருள்பணி விக்டர் இமானுவேல் வட்டார அதிபர் பங்கு தந்தை கிராப்பட்டி ஆகியோரால் கொடியேற்றத்துடன் துவங்கும். நவநாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு திருப்பலியும், திருப்பலிக்கு முன்னதாக ஜெபமாலையும் புனிதரின் மன்றாட்டும் நடைபெறும். 3/8/2024 சனிக்கிழமை காலை 7 மணிக்கு திருவிழா சிறப்பு திருப்பலியும், மாலை 7 மணிக்கு புனிதரின் தேர் பவனியும் நடைபெறும். 4/8/2024 ஞாயிறு காலை 10 மணிக்கு நன்றி திருப்பலியும் திருவிழா கொடியிறக்கமும் பொது விருந்தும் நடைபெறும். நவநாட்களில் இறைமக்கள் குடும்பத்தோடு நேரத்திற்கு ஆலயத்திற்கு வந்து புனிதரின் வழியாக இறையாசீர் பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கும் அருள்பணி விக்டர் இமானுவேல் வட்டார அதிபர் பங்கு தந்தை கிராப்பட்டி, அருள்பணி பிரகாஷ் உதவி பங்கு தந்தை. இணைந்து அழைக்கும் இஞ்ஞாசியார் திருக்கோயில் நிர்வாக கமிட்டி, ஊர் பொதுமக்கள், அன்பியங்கள், பங்கு பேரவை, அருட்சகோதரிகள், பாடல் குழுவினர், புனித தெரசால் இளையோர் இயக்கம் கிராப்பட்டி.